ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மலைக்கோயிலுங்க. மலைக்கோயிலுன்னு சொன்னால் எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் போனோம். எங்கள் ஊர்லேருந்து கள்ளப்பட்டி போய் கள்ள சீப்பாலக்கோட்டை சி அந்த அங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்ரு நல்ல ரோடு இருக்குது. ஆனால் எங்கள் ஊர்லேருந்து போனால் பக்கம்தாங்க, அழகாபுரிலேருந்து போனால். ஆனால் இது வந்து ஒத்தையடி பாதைனா கொஞ்சம் பாதை சரியில்லை. ஆனால் அந்த சீப்பாலக்கோட்டை போய் போனோன்னா நல்லா ரோடு இருக்குங்க ஓரளவுக்கு. ஆனால் மலைக்குள்ளே தான் இருக்குது இந்த கோயில் வந்து. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கருப்பசாமி, கன்னிமார், நாகம்மன் கோயில் இருக்குது. பாருங்கள், சுற்றி மலை தான். அப்புறம் ரயிலை பார்த்தீங்கன்னா ஒரு முந்திரி தோப்புலேயே வந்தவங்க. சரி அங்கே ஒரு ஸ்டில் எடுத்துக்கலாமேன்ட்டு. இதுதாங்க அந்த கருப்பசாமி கோயில். சரி வந்தோம், ஒரு பத்து பேராக வந்தவங்க எங்கள் ஊர்லேருந்து லேடிஸாகவும். பாருங்கள், அந்த கருப்பசாமிக்கு ஆப்போசிட் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அந்த ஓடையை தாண்டி இந்த சைடு வந்து ஒரு அருவாள் வச்சு பெரிய உயரமான அருவாள் வச்சுருக்காங்க. கருப்பசாமியோட ஆயுதம் இருக்கும். நல்ல மரம், பெரிய மரங்க, அந்த மரத்துக்கடியில் தான் இருக்குது. நல்லா காற்று வேறுங்க, காற்று சரியான காற்று கலனன்றதுனால நல்லா காற்று அடிச்சிச்சுங்க. பாருங்கள், அந்த அருவா பக்கத்தில் ஒரு சூலாயுதம் வச்சுருக்காங்க கருப்பசாமிக்கு. நிறைய இங்கே பாருங்கள், நிறைய வருவாங்களாட்டு இருக்குது. அதான் நிறைய பட்டு இதெல்லாம் கட்டியிருக்காங்க சாமிக்கு. இது பூராமே காடு தாங்க. உள்ள ஆடு மேய்க்கிறவங்கெல்லாம் அந்த சைடு தான் வந்து ஆடு மேய்ப்பாங்களாட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய வந்து அந்த கோயிலுக்கு கீ முன் முன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரங்க, நிறைய விழுது விட்டுருக்கு. ஆனால் இங்கே கொஞ்சம் ஒரு ஆள் ரெண்டு ஆளெல்லாம் வர்றது கொஞ்சம் இதாக இருக்குங்க, கொஞ்சம் பயமாக இருக்குமாட்டிருக்கு. ஆனால் கொஞ்சம் நிறையா நாலஞ்சு பேராக வந்தால் கொஞ்சம்.
ம் ஆ.
அப்புறமா பொங்கல் வைக்கணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி நம்மளும் போய் பக்கத்தில் பொங்கல் வைக்க கலந்துக்கலாமேன்ட்டு. பாருங்கள், பாறைங்க இது வந்து பாறை, நல்லா செங்குத்தான பாறை தாங்க. இதில் நடக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு. இந்த பாறை வழியாக அப்படியே நடந்து போனோம்னு வச்சிங்கன்னா கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெள்ளை கலர் அரளிப்பூ செடி தெரியுது இல்லைங்களா, வெள்ளை அரளி தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுலேருந்து பாறைக்குள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அதிசயம்தான். அதுக்குள்ளே ஒரு நாகமணி சிலை இருக்குது. கம்ப்ளீட்டாக பாருங்கள், இது பூராமே பாறை தான். இந்த பாறை வழியாக தாங்க கீழேருந்து ஏறி வரோம். அந்த கோயில் முன்னாடி எவ்வளோ பெரிய ஆலமரம்னு பாருங்க. ஆலமரத்தில் எவ்வளோ விழுதுகள் இருக்குன்னு பாருங்க. இதில் தாங்க தண்ணி வரும் நல்லா இந்த பாறையில்.
என்னத்த ஏம்மா கொஞ்சம் இங்கிட்டு திரும்பி மூஞ்சிய கவிமா. ம்.
மகளே.
ஏங்க நாங்க பொங்க வைக்க போறோங்க.
பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
அதத்தான் சொன்னா கேட்க மாட்டாளுங்க, போதும் போதுன்றாளுகளே.
அம்மன் பாரு.
அப்படியே அந்த பொங்க வைக்கிறதெல்லாம் கவர் பண்ணுங்க.
கொஞ்சம் தட்டு வரைக்கும் ஊத்தும்ல, கேட்க மாட்டாளுங்க.
ஏங்க இங்க வெள்ளக்கடாய்க்கு வாங்க, சாமிக்கு வர சொல்லுங்க.
சரி
சரி விடு, அவளுக்கு சொல்லிட்டாளுங்க விடு.
எந்திரிக்கும் அப்புறம் உட்காந்து.
இல்லை.
பட்டாச்சு வைங்கம்மா.
இந்த வைங்க மதினி, இதை வைங்க, இது காஞ்சி பத்த வச்சுட்டு அதுக்கப்புறம்
இல்ல கொடி மரம் வச்சுட்டு அப்புறம் பிடிச்சலையும் கூட இருக்கு.
ஒரு பேப்பரை கூட.
நீங்களும் போய் ஜாயின் பண்ணுங்க. நாங்களும் இருக்கிறேன்.
நீ போ.
தீப்பெட்டியா?
நீங்க போங்க.
ஏன் தீப்பெட்டி?
ஒரு வழியாக பொங்கல் வைக்க அடுப்பு வச்சுட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க.
நான் வாங்கிட்டு.
பார்த்திங்கன்னா அப்புறம் வெல்லம் தட்டிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேர். நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே சந்தோஷமாக ஒரே ஜாலியாக இருந்துச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா சிரிச்சுக்கிட்டே நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க. கோயிலுக்கு வந்த சந்தோஷமும் இருந்துச்சு. மலை கோயிலுக்கு வரதுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு இருந்துச்சு. காற்று, அந்த காற்றும் அந்த மழை காற்றும் எல்லாமே ஒரு நல்ல ஒரு புது வைபாக இருந்ததுங்க எங்களுக்கு. இங்கே ரெண்டு காவல் தெய்வம் கன்னிமா இருக்குது பாருங்க. ரொம்ப சந்தோஷம், சிரிங்கன்னு சொல்லி அதுக்குன்னு சொல்லி ஹாப்பியாக இருக்கிற மூமெண்ட்டுங்க இதெல்லாம். பார்த்திங்கன்னா ரெண்டு கருப்பசாமி காவல் தெய்வங்கள் இருக்காங்க. முன்னாடி அந்த கன்னிமார் அம்மனுக்கு ஏழு கன்னிமா இருக்குது. பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்திங்கன்னா அந்த ஊர் எல்லாமே தெரியுங்க. அந்த பக்கம் நல்லாவே அந்த மலையிலேருந்து பார்த்தா அந்த ஏரியா ஃபுல்லாக தெரியுதுங்க. சந்தோஷம் பேசிக்கிட்டே வெல்லத்தையும் தட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி வெல்லத்தை தட்டி முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் அந்த ஆலமரம் விழுது இதெல்லாம் பிடிச்சி ஜாலியாக ஊஞ்சல் ஆடலான்னு கிளம்பிட்டாங்க.
டூ த்ரீ வா வா. இது அரைக்கிறதுக்கு அடி, இது அரைக்கிறதுக்கு ஆட்டுறதுக்கு அடி. அதத்தேன் அவசரத்துக்கு அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க போல, கல்லை வச்சு.
உரல் இல்ல.
என்னென்னத்த மதினி நீங்க எடுத்துக்கிருக்கீங்க?
அதுக்காக உங்களை மட்டுமே எடுக்கணும் அடி. பார்த்துட்டாராமே.
நீ ஒன் டூ ஒன் டூன்னுக்கிட்டே நிக்காத, சல்லுன்னு வா.
ஏ
ஆ? எது வரைக்கும் வரன்றது அப்புறம் முடிவு பண்ணலாம்.
ஆஹா, வாய்ப்பு இல்ல ராஜா, நாளைக்கு போ.
வா வா வா, பயப்படாம பிடிச்சுக்கடி.
வாக்கா.
நீ மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கடி, ஒண்ணும் பண்ணாது. பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ, கெட்டியா மட்டும் பிடிச்சுக்கோ.
ஏய்.
எல்லோரும் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட டைம் ஆயிடுச்சுன்ட்டு ஒரு சீக்கிரம் அந்த இருந்தாலும் நாங்கள் காலைல பத்து மணிக்கு போய் மூணு மணி ஆயிடுச்சுங்க. சரி ரெண்டு மணிக்கு ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம், பொங்கல் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம் கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு கரெக்டாக நாங்கள் வர்றப்போ கரெக்டாக மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட. அந்த நாளை இங்கே பாருங்கள், நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணாங்க. அந்த நாளே நல்லா ஜாலியாக போச்சுங்க. வீட்டில் இருக்கிற எந்த ஒரு கவலைகள் எல்லாத்தையும் மறந்து அன்றைக்கி இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மக்களே. நாங்கள் பட்ட சந்தோஷம் உங்களை பகிர்ந்துக்கணும்னு நினச்சோம், பகிர்ந்துக்கிட்டாச்சு. Thank you.